பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முருகனடியார் சேனலில் புதிய தொகுப்பாக சீதா கல்யாணம் என்ற தொகுப்பை திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். Muruganadiargal Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of Muruganadiargal channel YouTube. I am going to present a new playlist of Sita Kalyanam with Sri Krishnapremi Anna discourses, devotional discourses. Thank you very much for supporting on this. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambathi Shanmugan Karohara. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
கருப்பு தான், ஆனால் பார்த்தா ஆனந்தமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. மழை பொய்ய போறது, க்ஷேமம் உண்டாக போறது அப்படின்னு பார்க்கறதுல மழை பொய்யட்டும் பொழியாத போகட்டும், மேகத்தை பார்க்கணுமே. மழை இல்லா சீமையில இந்த மேகம் வந்ததுன்னா பார்க்கிறதே கண்ணுக்கு குளிர்ச்சியாச்சேன்னு தோன்றது மேகத்தை பார்த்து. எம்பெருமான் மேகவண்ணனா இருப்பதுனாலே அவனும் கருப்புன்னு சொல்லணும், இவனும் கருப்புன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்னு நன்னா சொல்றான் கம்பன். எதனால் அல்லொக்கும் நிறத்தினாகாள். தப்பி தவறி வாசப்பக்கம் ராத்திரி 12 மணி லைட் அணைஞ்ச பிறகு கிராமமோ நகரமோ கைகால அலம்புறதுக்கு வாசப்பக்கம் உத்தரம் இல்லாத சமயமா நம்ம வந்து நம்மள அறியாம நம்ம நிழலே ஒரு தென்னை மரம் எழுத்தாப்புல இல்ல தெரிஞ்சுதானா அதை பார்த்துட்டு ஒரு இருட்டு, அந்த இருட்டுக்கு முகம், கை, கால் அதோட எதிர்க்க தெரிஞ்சதுன்னா நம்ம கதி என்ன ஆகிறது? நம்ம தைரியம் நம்மளுக்கே தெரியுமே. அல்லொக்கும் நிறத்தினா வேற ஒண்ணும் இல்லை, இருட்டு போலதான் அவ இருந்தாலும் இருட்டு கருப்பு பயங்கரமா இருக்கு, மேகத்தின் கருப்பு குளிர்ச்சியா இருக்கு. ரெண்டும் கருப்பு தானாலும் இது அபயமும் ஆனந்தமும் தரக்கூடிய கருப்பா இருக்கு, இது பயத்தை தரக்கூடிய கருப்பா இருக்கு. அல்லொக்கும் நிறத்தினாள் மேல் விடுத்தலும். ராமருடைய பானம் சர்ற போய் பாஞ்சு அவ ஹிருதயத்துல தங்காத அப்புறம் கழன்று போயிடுத்துன்னு சொல்லும் பொழுது இவளை கருப்புக்காக இருட்டுன்னு கம்பன் சொல்ல போக கதை கேட்கிறவன் அவ்வளவு மெல்லியதா இருந்திருக்குமோ, அவளுடைய உடம்பு இருட்டு போல மெல்லியதா இருந்திருக்குமோ, அது போலதான் பானம், அதனாலதான் பானம் சரன்னு போயிருக்குமோ அப்படின்னு நினைச்சிட போறாளேன்னு உடனே இவரை சொல்றாள், அவ ஹிருதயம் அவ்வளவு மெல்லியது இல்லை, வைர குன்றம் போலே அத்தகைய ஒரு கல்லு போன்றாள். கல்லுக்கும் நெஞ்சில் அப்படின்னா கல்லுக்கும் நெஞ்சில்ல போய் அப்படி புகுந்துதான் ராமபாணம்னார். ஆமா, ராமபாணம் சரன்னு அதை உடைக்காம ஒரு ரவுண்டு போட்டு உள்ள ராமபாணம் புகுந்துதானால் ராமபாணத்தினுடைய கூர்மை அது புகுற முறை அப்படி புகுந்து உள்ள பேர் உள்ள போய் கல்லொக்கும் நெஞ்சில் தங்காதே.
தங்குமா? தங்குமா? அந்த பானம் தங்குமா? தங்காதுங்கிறது இல்ல, தங்குமா. ஏனால் வாலியினுடைய மார்பல போட்டதும் வாலி கீழே விழுந்து அந்த பானத்தை இப்படி பிடிச்சு பார்த்தான் தங்கியிருந்தது. மும்மை சால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை. உடனே அந்த பானத்துல ராம அப்படின்னு தாரக மந்திரம் இருந்தது பார்த்தான்னு சொல்லியிருக்கேன். தங்கிருக்கு இல்லையா வாலி மார்புல, இவள் மார்புல ஏன் தங்கலேன்னார். சில பேர்களுக்கு மருந்து தங்கலையானா இன்ஜெக்ஷன் ஊசியில் அந்த மருந்தை ஏற்றி அப்பொழுதாவது அவள் மேல குத்தியாவது அந்த மருந்தை உள்ள செலுத்துற வழக்கம். அதுபோல ராமநாமமாகிய ஔஷதம் இவளுக்கு பிராணம் போற காலத்துல செல்லுபடி ஆகலையேன்னு நினைச்சு இவருக்கு ஒரு ஊசி போட்டா அந்த ஊசி மூலமாகவும் தங்காதபடி ராமநாமம் தங்காதபடி போயிடுது. ராமர் அப்படி செய்வரா? யாருக்கு வாயால ராமா வரலையோ, யாருக்கு காதுல ராமா செல்லலையோ, யாருக்கு நாக்கால ராமா வரலையோ, எவர்கள் கரையேறத்துக்கே வழி இல்லையோ அவளுக்காக தான் கோதண்டர் பானம் வச்சிருக்கார். பானத்துல ராமான்னு போட்டு இந்த பானத்தை சரன்னு போட்டாக்க இது சரக்குன்னு உள்ள ஏற்றி அவன் கீழே விழுந்தான்னா ஆவகது பரமாங்கதி. அது முறை வச்சிருக்காரு, கடைசி முறை. அதுவும் இல்லாச்சுன்னா கைவிட்ட கேசுன்னு அர்த்தம். தாடக பாடு கீழே விழுந்துட்டாள். அப்புறம் கழன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே. இதுக்கு ஒரு உபமானம் சொல்றாரு. ஒருத்தனை உட்கார வச்சுட்டு ராத்திரி பூரா அவனுக்கு இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லி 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 சொன்னா இந்த காதுக்கு நேர் தானே இந்த காது இருக்கு, கொஞ்சம் வயிற்றுக்கு நேரம் இருக்கக்கூடாது, அப்படி நெஞ்சில இறங்கியாவது கீழே போகும். திங்கிற சோறாட்டம் இந்த காது வழியா வந்து இந்த காது வழியா போயிடுமா சில பேருக்கு. யாருக்குன்னா ராவணனுக்கு மாதிரி. மாரீசன் அவ்வளவு புத்தி சொன்னானே, ராவணன் நெஞ்சில கொஞ்சம் தங்கித்தோம் தங்காது போயிடுச்சு இல்லையா? அதுபோல புல்லருக்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்று அன்றே. கொஞ்ச நேரம் தங்கி போச்சுன்னு இல்லாம போயிற்று அன்றே. தாடக கீழே விழுந்தாள். தேவர்கள்லாம் புஷ்பமாறி பொழிந்தார்கள். தேவர்கள்லாம் கூட பிரத்யட்சமாயிட்டார்கள் விஸ்வாமித்திரர்கிட்ட. ராவணவத பரியந்தமான காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய வல்லவன் அப்படின்னு ராமரை தெரிஞ்சுட்டா தேவர்கள் எல்லாரும். தங்களை பரிச்சயம் பண்ணி வைக்கணும்னு சொல்றா தேவர்கள். தேவர்களுக்கெல்லாம் ஸ்வரூபம் மந்திரம் தான். இந்த மந்திரங்கள்லாம் விஸ்வாமித்திரருக்கு தெரியும். அதனால மந்திர ரூபேண பரிச்சயம் பண்ணி வைக்கிறார். ஒவ்வொரு மந்திரத்தையும் உபவாசாதி நியமத்தோடு அக்ஷரத்துக்கு லட்சம் ஜபம் பண்ணி புரஸ்சரண ஹோம ஜபா ஹோமாதிகள்லாம் பண்ணி ஆவர்த்தி பண்ணாதான் தெய்வங்கள் பிரத்யட்சமாவா. அதுதான் தபசுன்னு பெயர். ஆனால் ராமருக்கு எந்த நிமிஷம் அந்த மந்திரத்தை, எந்த எந்த மந்திரத்தை, எந்தெந்த தேவதையினுடைய மந்திரத்தை ராமருக்கு விஸ்வாமித்திரர் சொன்னாரோ அந்த அந்த மந்திரத்தினுடைய தேவதை அப்பப்பொழுது எதுல வந்து நிற்கிறாளாம். எல்லா தேவதைகளும் பிரத்யட்சமாயிட்டார். பல வருஷ காலம் பல இடங்களிலே பாடுபட்டு தபசு பண்ணி சாட்சாத்கரிச்சார் இந்த தேவதைகளை விஸ்வாமித்திரர். ராமர் எதிரில் அந்த தேவதைகள் தானே வந்து நிற்கிறார்.
இந்த தேவதைகள் எல்லாம் எவ்வளவுக்கு இவன் உபாசனை பண்ணினானோ, மந்திரம் எவ்வளவு ஜபம் பண்ணினானோ, பூஜை பண்ணானோ அவ்வளவுதான் அனுகிரகம் பண்ணுவாளாம், இல்லைன்னா போயிடுவாளாம். தேவா ஸ்வார்த்தாக ந சாதவா அப்படின்னு சொல்றார். ஏன்னா நீ பண்ண பூஜா அவ்வளவுதான், நீ பண்ண புண்ணியம் அவ்வளவுதான் அப்படின்னு அவ சொல்லவே மாட்டா, போயிடுவா. அப்ப நாம் பண்ண பூஜா பலம் அவ்வளவுதான் அப்படின்னு நாம சொல்லிக்கணும். அவ்வளவுதான் பண்ணுவா. தப்பி தவறி இன்னும் கொஞ்சம் இவ்வளவு போடுவோன்னு போட மாட்டாளாம். கர்மாவுக்கு பலன் தானே, ஜாஸ்தி கொடுத்துட்டா அப்புறம் அவன் கதி என்ன ஆறுது? அதாவது அந்த ரூல் படி நடக்கணும் என்று தேவால் அவ்வளவு இம்மி கொடுத்துட மாட்டான். இந்த தேவா சுவார்த்தகா, அவ்வளவு புண்ணிய பலன், அவ்வளவு கர்ம பலன், அவ்வளவு பூஜா பலன், அவ்வளவு தபப்பலன் அப்படின்னு தான் கொடுத்துட்டு போகிறவர்கள் தேவர்கள். அதனால இந்திரஜித்து யுத்தத்துல எல்லாம் கையில உள்ளதெல்லாம் பூஜா பலம், தபப்பலம், மந்திர பலம் எல்லாம் குளோஸ் ஆகி பாதியில ஓடி போய் நிகும்பில போய் ஒளிஞ்சுக்கிறாங்க சம்பாதிச்சுன்னு வரதுக்காக. கையில உள்ளதெல்லாம் போயிடுது. அது மாதிரி ராமர் எங்கேயாவது ஓடினார், கையில உள்ளதெல்லாம் ஆகின்னு இருக்கோம். அதுதான் ஹனுமான் சொல்றார் சுந்தரகாண்டத்துல, ராவணா உன்னுடைய பலம் எல்லாம் ஒத்துக்கிறேனா, அவ்வளவும் தபப்பலம். ஆனால் ராமர் ஒரு நாள் ஒரு இடத்துல தபசு பண்ணி ஒரு பலத்தை சம்பாதிச்சுக்கல, அவருக்கு சுவாபாவிகமான பலம்னு பின்னாடி சுந்தரகாண்டத்துல சொல்ல போறார் ஹனுமான். இப்ப அவ்வளவு தேவர்களும் தபசு பண்ணி வர வேண்டியவர்கள் தானே வந்து நிற்கிறார்கள். நிற்கிறவர்கள் தேவர்கள்ங்கிற ரீதியில அப்படி வந்து கையை அபயம் கொடுத்து, ஹே ராமா உனக்கு என்ன வரம் வேணும் அப்படிங்காம சர்வே பிராஞ்சலையோ புருவன்னு என்று அஞ்சலி பண்ணி கொண்டு சொல்றார்கள். உன்னுடைய தபசுக்கு தக்க பலன் கொடுக்கிறேன், அப்பொழுது ஜபம் பண்ணி ஜபத்துக்கு தக்க பலன் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லாம என்ன சொல்றார்கள்? இமே ஸ்ம பரமோதாராஹ, உதார குணத்தோடே ராமா உனக்கு சேவை பண்ணுவோம் அப்படிங்கிறார். இவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல மாட்டோம், எவ்வளவு கூப்பிட்டாலும் வந்து உனக்கு சேவை பண்ணுவோம் உதாராகா. அவளே சொல்லிக்கிறாள் பத்தேடா, காரியம் ஆகணும் அவளுக்கு, ராவணவதம் ஆகணுமே. இமே ஸ்ம பரமோதாராஹ, உதார குணத்தோட சொல்றார்கள், உங்களுக்கு எவ்வளவு நாளும் போவோம், உனக்கு இவ்வளவுதான் புண்ணியம், எவ்வளவுதான் தபசுன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா மற்றவாளுக்கெல்லாம் தெய்வமா இருப்போம், அதனால உனக்கு இவ்வளவுதான் பக்தி, அவ்வளவுதான் பலன் விடுவோம். உன் விஷயத்துல நாங்கள் தெய்வமா இருக்க மாட்டோம். கிங்கராஸ்தவ ராகவா, ஹே ராகவா உனக்கு நாங்கள் கிங்கரர்கள் அப்படி. ஆனால் ராமருடைய சபாவம் உடனே கிங்கரர்களா ஆக்கி விடுறதில்லை. இதான் ராமருடைய சபாவம். அவ்வளவு தேவர்களையும் என்னிடத்துல இருங்கள், கூப்பிடும் போது கூப்பிடுறேன். ராமருக்கு என்ன இஷ்டம்னால் கடைசி வரையிலும் இவர்களை கூப்பிடாதபடியே காரியத்தை சாதிக்கணும், நம் தன்னுடைய பிரபாவத்தாலேயே செய்யணும் அப்படிங்கிறது. அதனால ராவண யுத்தம் முடிஞ்சு சொல்றார், தெய்வ சம்பாதித்தோ தோஷா மானுஷேன மயாஜிதா அப்படின்னு. இந்திரஜித்து முதலியவர்கள் நாகபாசாதி திவ்யாஸ்திரங்களை பட்டு பட்டுன்னு போட்டு ஜெயத்தோட போறாளே, அது போட தெரியாதோ சுவாமிக்கு? இந்திரஜித்து போட்ட பிரம்மாஸ்திரம் ராமருக்கு போட தெரியாதான்னு?
ஆனால் ராமர் ஏன் அவள் உபயோகப்படுத்தல? நம் கையில அஸ்திரசஸ்திரங்களை அப்படி பட்டுன்னு உபயோகப்படுத்தக்கூடாது, அது திறமை இல்லை, அது பெருமை இல்லைன்னு இருக்கிறார். நம்முடைய சொந்த பிரபாவத்தாலே இதை சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு பிரயோகம் பண்ணாம இருக்கிறார் அப்படிங்கறதான் பின்னாடி யுத்த காண்டத்துல பார்த்தோமானால், இவ்வளவு தேவர்களும் கிங்கரர்களாயிருந்து சேவை பண்றேன் என்று சொல்ல உடனே ஸ்ரீராமர் அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு பல பல திவ்யமான பல புண்ணியமான பூமிகள்லாம் சஞ்சாரம் பண்ணி கொண்டு சித்தாசிரமங்கிற தபோவனத்துக்கு வந்து சேர்கிறார். இது விஷ்ணு கஷேத்திரம். ஒரு காலத்திலே வாமனாவதார கஷேத்திரம் இது. வாமன பகவான் கசியப பிரஜாபதியினுடைய புத்திரராக, அதிதியினுடைய புத்திரராக அவதாரம் பண்ணின கஷேத்திரம். பலி சக்கரவர்த்தியினிடத்துல தானம் வாங்கின பிறகு மறுபடியும் பதரிகாசிரமத்துல நாராயணன் எப்படி தபசு பண்றாரோ அதுபோல வாமன பகவான் இங்கேயே இருந்து தபசு பண்ணினார் லோகக்ஷேமார்த்தமாக. அப்பேற்பட்ட கஷேத்திரம் அது. அந்த கஷேத்திரத்துக்கு ராமரை அழைச்சிட்டு வந்தார். விஸ்வாமித்திரருடைய ஆசை இதுதான், இந்த கஷேத்திரத்துல ராமரும் விஷ்ணுவா இருப்பனாலே அழைச்சு அங்க பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் தபசு பண்ணினாராம். யாகம்ங்கிறது வியாஜம். யாகத்தினால யஜ்ஞேஸ்வரனான பகவான யஜ்ஞத்தினால ஆராதிக்கணும் அப்படிங்கிறது தான். யஜ்ஞ சம்ரட்சகனாச்சே பகவான். யாகத்துக்கு சங்கல்பிச்சுட்டார். யாக தீட்சிதராக உட்கார்ந்துட்டார். உடனே ராட்சசர்கள் எல்லாரும் வந்துட்டார்கள். ஆகாசம் பூரா மேகம் ஆவரிச்சென்றிருக்கிறது மாதிரி வியாபிச்சுட்டார்கள். மலமலையான ராட்சசர்கள் கண்ணங்கரேங்கிற உடம்போட பயங்கரமா கர்ஜனை பண்ணி கொண்டு மாம்சம் ரத்தம் இவைகள்லாம் வருஷிக்கிறார்கள். ஆசிரம சன்னிவேசங்கள் எல்லாத்தையும் தூஷிக்கிறார்கள். இவர்களை விலைக்கு யஜ்யம் பூர்ணமாக ஆகணும். அதுவும் அவர்கள் பலன் கிடைக்கிற சமயத்துலதான் யஜ்யத்துக்கு எடுத்துருவாளாம். அவர்கள் இப்படி நாற்புறங்களை சூழ்ந்து கொண்டு அட்டகாசம் பண்றார்கள். உடனே ஸ்ரீ ராமர் கையில வில்ல வளைத்துக் கொண்டு ரெடியான இருக்கிறார். புங்கானு புங்கமாக கிளம்பின பானத்தினால அடிக்கிறார். ஹிருத்வாத்ரே சிகராணி தானி பரிதகா க்ஷித்வா ஹசித்வா க்ருதாகா கிருத்வா ஹஸ்த விகட்டனௌ ததயிதகாகா ஸ்தித்வா நடித்வா முஹு சித்வா க்ஷ்வாம் அஹ்ருஜாஸ்ரஜாஸ்திரகிருதயா பத்வா கச்சான் கேச்சராணி தக்த்வாக்னே சதிருஷா திருஷா நிஷிச்சராக ருந்தந்தி ரந்திரம் திவகாகா. ராட்சசர்கள் பண்ண அட்டகாசங்கள்லாம் ஸ்லோகத்திலே கவி சொல்லியிருக்கார். சகஜமா தெருவோட போனா கிடைக்கிறது இதெல்லாம். ஹிருத்வாத்ரே சிகராணி தானி பரிதகா க்ஷித்வா ஹசித்வா கிருதா கிருத்வா ஹஸ்த விகட்டனம் எல்லாம் தானே பண்றான். கல்லெடுத்து அடிக்கிறாளாம், வாயின்னு சொல்றாளாம், சிரிக்கிறாளாம், திடீர்னு கை தட்டுறாளாம், எல்லாம் பண்றாளாம் அவ நின்று கொண்டு. ஹிருத்வாத்ரே சிகராணி பெரிய மலையை கையில வச்சுண்டு எந்த ரிஷியாவது இப்படி தலையை நீட்டாளான்னு பாக்குறாளாம். தலையில போடட்டுமாங்க. கிருத்வாத்ரே சிகராணி தாணி. ஒரு பக்கமா நின்றுட்டா நம்ம இந்த பக்கமா போயிடலாம். பரிதகாஸ்தித்வா இப்படியா அப்படியா நாற்புறம் நின்னுடுறாளாம். இங்கேயும் அங்கேயும் போக விடாம வளைச்சு கட்டிடுறாளாம். பரிதகாஸ்தித்வா போற பாதையெல்லாம் மலை மரம் எல்லாத்தையும் புடுங்கி போட்டுருவாளாம். இப்படியும் போக முடியாது, அப்படியும் போக முடியாது. பரிதகாஸ்தித்வா கிருத்வா ஹஸ்த விகட்டனம் ததயிதகா ஸ்தித்வா. போனாதுக்கு கோணங்கி காட்டி நம்மளாட்டமே நடிக்கிறாளாம். நட்டித்வா முகு சிக்த்வா க்ஷ்மா வசிருஜாஸ்ரஜாஸ்திரகிருதயா பத்வா கச்சான் கேச்சராணி. இப்படி அட்டகாசம் பண்றார்கள். ஆனால் ஸ்ரீராமர் யஜ்ஞத்தை சம்ரட்சிக்கிறார். கண்ணினை காக்கின்ற இமையின் காத்தனர் அப்படிங்கிறான் கம்பன அழகா. இங்க எண்ணுதற்காகிய 2-3 நாட்கள் மண்ணினை காக்கின்ற மன்னன் மைந்தர்கள் விண்ணவர்க்காகிய முனிவன் வேள்வியை கண்ணினை காக்கின்ற இமையின் காத்தனர் அப்படின்னு சொல்றான். இரண்டு இமைகள் எப்படி உள்ள உள்ள நேத்திர ஜோதியை காப்பாத்துறதோ அது போல காப்பாத்துறான். மேல புருவம் இருக்கே, இந்த புருவம் யஜ்ஞசாலையினுடைய கூரை போல இருக்கு. கண்ணு ஜோதிர்மயமாக பிரகாசமா இருக்கிறனாலே அக்னி போல இருக்கு. இமயமயிர் அக்னிக்கு போட்ட தர்ப்ப பரிஸ்தரணம் மாதிரி இருக்கு. அதுல மேல் இமை கீழ் இமை, மேல் இமையை காட்டிலும் கீழ் இமை சின்னது. ஒரே இடத்துல இருக்கும் கீழ் இமை. மேல் இமை தான் பேட்டு பேட்டு வந்து இந்த கீழ் இமையை அப்படி தட்டும், தட்டிட்டு மேல போகும், தட்டிட்டு மேல போகும். அதுபோல இந்த மேல் இமையும் கீழ் இமையும் ஒண்ணு பெருசா ஒண்ணு சின்னதா இருக்கிறத பார்த்தா அண்ணன் தம்பி ஆட்டம் இருக்கு, ராம லட்சுமணன் ஆட்டம். தம்பியான லட்சுமணனை நிறுத்தி விட்டார் வாசல்ல, உள்ள ஒத்தரையும் விடாதே. நாற்பொருளையும் அடிக்கிறவனை பார்க்கணுமேங்கிறதுக்காக ராமர் பேட்டு பேட்டு வந்து தம்பி லட்சுமணனை ஜாக்கிரதை அப்படிங்கிறார். மறுபடியும் அப்படி பேட்டு வரார், ஜாக்கிரதை அப்படிங்கிறார். மறுபடியும் பேட்டு வரார், ஜாக்கிரதை. இப்படி கண்ணு அந்த இமைகள் எப்படி காப்பாற்றுமோ அதுபோலே ராமலட்சுமணர்கள் இந்த யஜ்ஞத்தை காப்பாற்றினார்கள். சுபாகு அப்படிங்கிறவனை ஆக்னேயாஸ்திரத்தினாலே பொசுகி விட்டார். மாரீச்சன மட்டிலும் மானவாஸ்திரத்தினாலே அடிச்சு விரட்டி விட்டார். எட்டியான தூரம் ஓடி போயிட்டான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.